ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போலவே இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவின் அரசியல் களத்தில் வடக்கு தெற்கு என்ற வேறுபாடு இல்லாமல் பரபரப்புக்கும் பந்தாவுக்கும் சில அரசியல்வாதிகளின் அடித்து விடல்கள் நகர்த்தப்படத்தான் செய்கின்றன. ஆனால் ஒரு கட்டத்தில் இவ்வாறான அடித்து விடல்கள் தமது முதலுக்கு மோசத்தை விளைவிக்க கூடும் என தெரிந்தவுடன் அதிலிருந்து மெதுவாக கலன்று கொள்வது, இல்லையென்றால் பின்வாங்கிக் கொள்வதும் அரசியல்வாதிகளின் பரவணி குணமாகவும் காட்சியளிக்கின்றது. இது தற்போது ஸ்ரீலங்காவில் ஆட்சி கொலுவில் இருக்கும் அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி தரப்புக்கும் பொருந்தக்கூடிய விதியாகின்றது. அந்த வகையில் முன்னே அரசாங்கங்கள் பெரிய பெரிய மெகா அமைச்சரவையை அமைத்த போது அதனை கராராக விமர்சித்த அதே JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் தற்போதைய அரசாங்கம் இப்போது மெல்ல மெல்ல அதே பாணியில் மின்னாமல் முழங்காமல் தமது அமைச்சக முகங்களின் எண்ணிக்கையையும் மெதுவாக அதிகரிக்க தலைப்படுகின்றது. நாட்டின் அபிவிருத்திக்கான அமைச்சரவை என்ற பெயரில் இல்லையென்றால் போர்வையில் இந்த அமைச்சர்களின் அதிகரிப்பு இடம்பெற முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. ஆனால் நாட்டின் நடைமுறையில் சில மாறுபாடான விடயங்கள் நகர்த்தப்படத்தான் செய்கின்றன. அந்த வகையில் நாட்டில் நடைமுறையில் உள்ள தேசிய காவல்துறை ஆணையகத்தின் சில அதிகாரங்களை காவல்துறையின் மாதிபருக்கு கைமாற்ற முனையும் ஆட்சி தரப்பு தற்போது அந்த இலக்கில் மெதுவாக ஒரு யூ வடிவ திருப்பத்தை எடுப்பது தெரிகின்றது. அதாவது ஒரு பின்வாங்கல் நகர்வை எடுப்பது போல தெரிகின்றது. இலங்கை தீவை ஒரு போலீஸ் ஸ்டேட் எனப்படும் காவல்துறையின் அதிகார கோலோச்சும் நாடாக மாற்றக்கூடியது என்ற விமர்சனத்துக்கு உள்ளாகிய இந்த நகர்வு ஆட்சி தரப்பின் அபாயகரமான சிஸ்டம் சேஞ்சாக மாறக்கூடும் என எதிர்க்கட்சிகள் அலறியடிக்கும் நிலையில் நாடாளுமன்றத்தில் தமக்கு 3ல் 2க்கும் அதிகமான பெரும்பான்மை பலம் இருக்கும் போதிலும் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளால் எழுப்பப்பட்ட எதிர்ப்பை அடுத்து அரசாங்கம் இந்த விடயத்தில் பின்வாங்குவது நேற்று தெரிந்தது.
இதனை தமது வெற்றியாக தற்போது ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சிகள் உரிமை கோர தலைப்படுகின்றன. அதுவும் ஐநா மனித உரிமை பேரவையின் அமர்வு இந்த வாரம் முடிந்த கையுடன் அரசாங்கம் இவ்வாறான ஒரு நகர்வை எடுப்பது குறித்து நேற்று முன்தினம் செய்தி வீச்சும் பேசியிருந்தது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறை ஆணையகத்தின் அதிகாரங்களை நாட்டின் காவல்துறை மாதிபருக்கு வழங்கி காவல்துறையை சுயாதீனமாக செயற்பட முடியாமல் அதனை அரசாங்கத்தின் கைப்பாவையாக மாற்றும் நகர்வை மையப்படுத்தி நாடாளுமன்றத்தில் ஒரு விவாதத்தை நடத்த எதிர்க்கட்சிகளில் 20 உறுப்பினர்கள் ஒரு அவசர தீர்மானத்தை முன்னகர்த்திய நிலையில்தான் இப்போது இந்த விடயத்தில் அரசாங்கம் பின்வாங்க தலைப்படுகின்றது. இதன் பின்னர் தான் தமது தலையீடு காரணமாக இந்த நகர்வு நிறுத்தப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் வெற்றிக்குரிய உரிமை கோரலை செய்து கொள்கின்றன. எனினும் நாடாளுமன்றத்தில் 3-2க்கும் அதிகமான பெரும்பான்மை பலம் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்திற்கு இருப்பதால் எந்த நேரத்திலும் இந்த நகர்வை மீண்டும் அரசாங்கத்தால் நகர்த்தி கொள்ள முடியும் என்பதை எதிர்க்கட்சியினரும் நிச்சயமாக புரிந்து கொள்ளக்கூடும். இந்த நிலையில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தவறான விடயங்களை முன்னகர்த்துவதாக குற்றஞ்சாட்டும் அரசாங்கம் இந்த வாரம் பரபரப்பாக உலவிய செய்தி ஒன்றும் கட்டுக்கதை எனவும் குறிப்பிடுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் இந்திய பிரியனர் இருப்பதாக, அதாவது இந்தியா இருப்பதாக தான் குறிப்பிட்டதாக உலாவரும் செய்திகள் பொய்யானவை என ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் தற்போதைய செயலாளரும் முன்னாள் பிரதி காவல்துறை மாதிபர்களில் ஒருவருமான ரவி செனிவிரத்னா தெரிவித்திருக்கின்றார். கடந்த 8ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து நாடாளுமன்றத்தின் உயர்குழு எழுப்பிய சில வினாக்களுக்கு தான் பதிலளித்த விடயம் உண்மை என்றாலும் 2019 ஈஸ்டரின் போது இடம்பெற்ற தாக்குதலுக்கு பின்னால் இந்தியா இருப்பதாக தான் ஒருபோதும் அந்த உயர்குழு முன்னால் குறிப்பிடவில்லை என சொல்லிக்கொண்ட அவர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மட்டும் தான் அந்த குழுவுக்கு முன்னால் குறிப்பிட்டதாக தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இந்திய பிரியனர் வீட்டின் ஏற்பாட்டில் குறளிசை காவியத்தின் இரண்டாம் பாக வெளியீடு திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்ற பின்னணியில் இவ்வாறான பழைய கதைகளின் பாகங்களின் அதிர்வுகளும் வருகின்றன. உலகத் தமிழர்களை திரும்பி பார்க்க வைத்த லிடியன் நாதஸ்வரம் மற்றும் அவரது சகோதரி அமிர்தவர்ஷினியின் இந்த குறள் இசை காவியத்தின் முதலாவது வெளியீடு அக்கறையான தமிழகத்தில் இடம்பெற்ற நிலையில் இப்போது அதன் இரண்டாவது பாகத்தின் வெளியீடு நேற்று இக்கரையான யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. சகோதரனும் சகோதரியும் இணைந்து இந்த தமது இசையமைப்பில் இந்த காவியத்தை வெளியிட்டார்கள். இந்த காவியத்தில் திருக்குறளின் 1330 குறள்களையும் அவற்றின் பொருள்களையும் பாடல்களாக வழங்கப்பட்டுள்ளன. இந்த தொகுப்பில் இலங்கையிலிருந்தும் சில பாடகர்கள் பாடியிருந்த நிலையில்தான் நேற்று இந்த இரண்டாம் பாகம் யாழ்ப்பாண திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில்தான் பழைய ஈஸ்டர் தாக்குதல்களின் சில பாகங்கள் பொய்ச்செய்திகள் சார்ந்த விடயங்களாகவும் வருகின்றன. இந்த பொய்ச்செய்திகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது ஸ்ரீலங்கா காவல்துறை கூறிக்கொள்கின்றது. பொய்ச்செய்திகள் குறித்து அனுர ஆட்சியின் காவல்துறை எச்சரிக்கைகளை வெளியிடும் பின்னணியில் நாட்டின் முதன்மை தலையாரி anura kumara dissanayake மற்றும் அவரது தேசிய மக்கள் சக்தியுடன் பெலியத்தை சனா என்ற பாதாள முகத்தை முடிச்சு போட்டு தான் முன்னர் தெரிவித்த கருத்தில் தற்போது முன்னாள் ஜேவிபியின் சண்டியரான ஒரு காலத்தில் ராஜபக்சேக்களின் அல்லக்கை முகமாக இருந்த விமல் வீரவன்ச தற்போது மீண்டும் முன்னரங்குக்கு வருகின்றார். விமல் வீரவன்சமும் ஸ்ரீலங்கா காவல்துறையும் தற்போது இந்த விடயத்தில் மீண்டும் சிண்டு முடிவுகளில் குதித்துள்ளன. தெற்கினூடாக இலங்கைக்கு போதைப்பொருள் பொதிகளை கடத்தும் நகர்வில் இந்த பாதாள சனாமுகத்துக்கு முக்கியமான இடம் இருக்கும் பின்னணியில்தான் இந்த சனாவுடன் மாலிமாவ எனப்படும் அனுரவின் திசைகாட்டி தேசிய மக்கள் சக்திக்கும் தொடர்பு இருப்பதாக விமல் வீரவன்ச சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அம்பாந்தோட்டையில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் அரசியல்வாதிகளுடன் இந்த பாதாள முகம் மிகவும் நெருக்கமாக செயல்படுவதாகவும் இந்த வருடம் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தல் பரப்புரைகளுக்காக தங்காலைக்கு சென்ற அரசு தலைவர் anura kumara dissanayake சனாவின் வீட்டுக்கு சென்று அங்கு உணவருந்தியதாக எல்லாம் விமல் குறிப்பிட்டதான கதைகள் எல்லாம் முன்னர் வந்திருந்தன. ஆனால் விமல் வீரவன்ச குறிப்பிட்ட இந்த குற்றச்சாட்டுக்கள் அரசாங்கத்தால் கடுமையாக மறுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த வாரம் மீண்டும் பத்திரமுலையில் உள்ள தனது தேசிய சுதந்திர முன்னணி தலைமையகத்தில் ஊடகங்களுக்கு அழைத்த விமல் வீரவன்ச தான் சொன்ன விடயங்கள் உண்மைதான் என மீண்டும் அடித்து சொல்லிய நிலையில்தான் அவர் ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு பிரிவுக்கு நேற்று முன்தினம் அழைக்கப்பட்டு இந்த விடயத்தில் சில விடயங்கள் அவரிடம் கோரப்பட்டுள்ளன. இதன் பின்னர் வீரசிங்க சனத் அல்லது பெலியத்தை சனா என்ற நபரை ஜேவிபியின் உறுப்பினராக ஒருபோதும் தான் சந்தித்ததில்லை எனவும் அல்லது அவரை அவ்வாறாக அடையாளம் காணவில்லை எனவும் விமல் வீரவன்ச கூறியதாக காவல்துறை தெரிவித்தது. அத்துடன் போதைப்பொருள் கடத்தல் படகின் உரிமையாளருடன் பெலியத்தை சனாவை தொடர்புபடுத்தி தான் கூறிய கருத்துக்கள் ஊடக அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டவை என விமல் வீரவன்ச குறிப்பிட்டதாகவும் காவல்துறை கூறியது. அதேபோல கடந்த உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் அரசு தலைவர் anura kumara dissanayake சந்தேக நபரின் வீட்டிற்கு சென்றதாகவோ அல்லது அங்கு உணவருந்தியதாகவோ தான் கூறவில்லை என விமல் சொன்னதாகவும், அப்போது anura kumara dissanayake Tangalle பகுதியில் உள்ள ஒரு விடுதியில் உணவருந்தியதாகவும் அவர் குறிப்பிட்டதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறை நேற்று முன்தினம் விமல் மீது நடத்தப்பட்ட விசாரணைகளின் பின்னர் ஒரு அறிக்கை வெளியிட்டது.
ஆனால் விமல் வீரவன்ச தமது விசாரணைகளின் போது இவ்வாறு பம்மி பதுங்கியதாகவும் தனது கருத்துக்கள் திரிவடைய வைக்கப்பட்டதாகவும் தம்மிடம் கூறியதாக ஸ்ரீலங்கா காவல்துறை குறிப்பிட்ட பின்னர் இந்த விடயத்தில் மீண்டும் சிலிர்த்து எழுந்த விமல் வீரவன்ச தான் வழங்கிய வாக்குமூலத்தை காவல்துறையினர் தான் திரித்து ஊடகங்களுக்கு வெளியிட்டு விட்டதாகவும் தனது 3.5 மணி நேர வாக்குமூலத்தின் சில பகுதிகளை மட்டும் வெட்டி எடுத்து ஒட்டி காவல்துறை வெளியிட்டு சில உண்மைகளை மறைக்க முயல்வதாக குற்றஞ்சாட்டி இன்னொரு அறிக்கையிடலை தெரிவித்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதற்கிடையே ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த விமல் வீரவன்ச 75 மில்லியன் ரூபாவுக்கு மேல் அதிகமாக முறைகேடாக சொத்துக்களை ஈட்டியதான குற்றச்சாட்டுடன் இன்னும் 10 நாட்களில் நீதிமன்ற படியேற போவது இன்னொரு விடயம். விமல் ராஜபக்சக்களின் அமைச்சராக இருந்த காலத்தில் தனது அமைச்சுக்குரிய வேதனம் உட்பட்ட சட்டபூர்வமான வருமானத்தின் மூலம் பல சொத்துக்களை சம்பாதிக்கவில்லை எனவும் அவர் வருமானத்துக்கு அதிகமாக முறைகேடாக பல சொத்துக்களை சம்பாதித்ததாக கூறி ஸ்ரீலங்காவின் லஞ்சம் ஊழல் ஆணைக்குழு அவர் மீது ஏற்கனவே குற்றச்சாட்டுகளை தொடுத்த நிலையில்தான் இன்னும் 10 நாட்களில் அவர் இது தொடர்பான வழக்குகளுக்காக முன்னிலையாக உள்ளார். இவ்வாறாக தெற்கின் அதிர்வுகள் நகர்த்தப்பட வடக்கில் முள்ளாக குத்தும் தையிட்டி திஸ்ஸ விகார தொடர்பான பிரச்சனைக்கு இன்னமும் ஓரிரு வாரங்களில் அரசாங்கத்தால் சிறந்த தீர்வு ஒன்று முன்வைக்கப்படும் என AKDR தலைமை தளபதிகளில் ஒருவரான பிமல் ரட்நாயக்கா நேற்று நாடாளுமன்றத்தில் கூறியிருக்கின்றார். தமிழ் தேசிய முன்னணியில் இருந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் கூறும் தையிட்டி தீர்வுக்காக அரசாங்கம் நகர்ந்தால் நாட்டில் மோதல்களை ஏற்படும் என்றும் சுவிட்சர்லாந்தின் பெடரர் எனப்படும் சமஷ்டி இல்லையென்றால் கூட்டாட்சி குறித்து பற்றி கஜேந்திரகுமார் பேசி பயனில்லை எனவும் எல்லா பிரச்சனைகளுக்கும் உள்ளூரில் பேச்சுக்கள் மூலம்தான் தீர்வு காணப்பட வேண்டும் எனவும் அதனை கஜேந்திரகுமார் தரப்பு மறக்க கூடாது எனவும் ஆட்சி தரப்பில் இருந்து விமல் கூறுகிறார். ஐநா மனித உரிமை பேரவை தேவையற்ற ஒரு அரங்கு என்பதால் அதனை தாண்டித்தான் ஈழத்தமிழர்கள் செயற்பட வேண்டும் என அண்மையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்த நிலையில் அவரே அண்மையில் சுவிஸில் நடத்திய அமர்வை மறைமுகமாக எள்ளல் செய்திருக்கும் விமல் சுவிஸ் பெடரர் குறித்து கஜேந்திரகுமார் பேசி பலனில்லை எனவும் தையிட்டி முதல் செம்மணி வரையான சகல பிரச்சனைகளுக்கும் உள்ளூரில் தான் பேச்சுக்கள் மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் என சொல்லிக் கொள்கின்றது. ஆகையால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறுவது போல ஜெனீவாவுக்குள் தமிழ் மக்களுடைய பொறுப்பு கூறல் விடயம் கிடப்பில் கிடந்தாலும் ஐநா மனித உரிமை பேரவைக்கு அப்பால் அனைத்துலக நீதிமன்றம் போன்ற பட்டுவேட்டி கனவு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு இருந்தாலும் உள்ளூர் கந்தைதான் தீர்வு என்கின்றது AKDR அரசாங்கம்.
ஆனால் ஜெனீவா தாண்டி இந்த விடயத்தில் அனைத்துலக நீதிமன்றத்தின் ஊடாக தீர்வை பெற்றுக் கொடுக்கும் வழிவகைகள் குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்ற தமிழ் தேசிய கட்சிகள் பேசிக்கொண்டாலும் தமிழர் தாயகத்தில் எஞ்சியுள்ள மக்களுக்கு ஒரு முறையான அரசியல் அவசியப்படுகின்றது என்பதும் கசப்பான ஒரு யதார்த்தமாக நீட்சி அடைகின்றது. ஏனென்றால் நேற்றும் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளந்தம்பதி உட்பட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 22 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரும் அவருடைய 18 வயதான மனைவியும் அவர்களின் வீட்டில் தங்கியிருந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 20 வயதான இளம்பெண் ஒருவரும் போதைப் பொருட்கள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுபோன்ற போதைப் பொருளில் என்ற சமூக சீர்கேட்டு செய்திகள் தமிழர் தாயகத்தில் தினசரி வெறும் நிலையில்தான் பட்டுவேட்டி கனவு போன்ற அனைத்துலக நீதிமன்ற கனவுகளை கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் தமிழர் தாயகத்தின் யதார்த்தமான அவல நிலையை மையப்படுத்தியும் அரசியல் செய்ய வேண்டியது கடப்பாடாக மாறுகின்றது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கி கொண்டால், காசாவில் தொடர்ந்தும் போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ள பின்னணியில் இஸ்ரேலிய அரசாங்கம் நேற்று இரவோடு இரவாகவும் இஸ்ரேலிய இராணுவ துருப்புக்களை பின்னகர்த்தியுள்ளது. இப்போது இரண்டு தரப்பிலும் கைதிகள் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான 72 மணி நேர கால அவகாசம் கடந்து வருகின்றது. இந்த 72 மணி நேர கால அவகாசம் உள்ளூர் நேரப்படி நேற்று மதியம் 12 மணிக்கு ஆரம்பித்தது. நாளை மறுதினம் திங்கட்கிழமை மதியம் 12 மணிக்கு இந்த கால அவகாசம் முடிவடைய உள்ளதால் அதற்கிடையில் இரண்டு தரப்பிலுமே கைதிகள் மற்றும் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதால் இந்த வேளையும் அவர்களின் விடுதலை எதிர்பார்க்கப்படுகின்றது. போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ள காரணத்தால் நேற்றும் இன்றும் ஆயிரக்கணக்கான பலஸ்தீன மக்கள் காசாவின் தென்பகுதியிலிருந்து காசா நகரத்தை நோக்கி, அதாவது வடக்கு நோக்கி நடந்தே செல்கின்றனர். இதற்கிடையே போர் நிறுத்தத்தை கண்காணிக்கும் குடிசார் மற்றும் இராணுவ ஒருங்கிணைப்பு மையத்தை நிறுவும் முயற்சியின் ஒரு பகுதியாக அமெரிக்க படைகள் இஸ்ரேலில் தரையிறங்க ஆரம்பித்துள்ளன. நாளை மறுதினம் பிற்பகலில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த விழாவில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் பங்கேற்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையே நேற்று சமாதானத்துக்கான நோபல் பரிசு அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்புக்கு அறிவிக்கப்படாதமை குறித்து வெள்ளை மாளிகை அதிருப்தியை தெரிவித்தாலும் ட்ரம்ப் இந்த சமாதான பரிசு வெனிசுலாவின் எதிர்க்கட்சி தலைவருக்கு வழங்கப்பட்டமை குறித்து ஓரளவுக்கு சமரசத்தை தற்போது முன்னகர்த்தி இருக்கின்றார். வெனிசுலாவின் எதிர்க்கட்சி தலைவரும் ட்ரம்ப் ஆதரவாளருமான மரியா கொரினா மச்சோடாவுக்கு நோபல் சமாதான பரிசு நேற்று அறிவிக்கப்பட்டது. இவர் ஒரு இஸ்ரேலிய ஆதரவாளர் என்பதுடன் வெனிசுலா மீது அமெரிக்கா போர் தொடுக்கவும் அதன் தலைவர் நிக்கோலா மதுரோவை அழிக்கவும் திட்டமிடும் ட்ரம்பின் திட்டங்களுக்குரிய ஆதரவாளரும் கூட.
அமெரிக்க சார்பு அரசாங்கத்தை வெனிசுலாவில் பதியமிடவே மரியாவுக்கு நோபல் விருது வழங்கப்பட்டதாக விமர்சனங்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் ட்ரம்ப் நேற்று மரியா கொரினா மச்சோடாவுடன் பேசியிருக்கின்றார். அவருக்கு இந்த பரிசை வழங்கிய நோபல் குழுவை வெள்ளை மாளிகை நிர்வாகம் கண்டித்த பின்னர் ட்ரம்ப் அவருடன் பேசியிருக்கின்றார். ட்ரம்பின் காசா அமைதி திட்டத்திற்கு அவருக்கு இந்த நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என பலர் கருத்து தெரிவித்தாலும் கடந்த ஜனவரி மாத இறுதியில் நோபல் பரிசுக்குரிய பரிந்துரைக்குரிய நியமன காலக்கெடு முடிவடைவதால் ட்ரம்பை இந்த முறை இந்த விருதுக்கு தெரிவு செய்ய முடியாது என்பது நடைமுறையில் உள்ள ஒரு யதார்த்தமாக உள்ளது. ஆனால் வெள்ளை மாளிகையோ இந்த விதிகளையெல்லாம் மீறி நோபல் விருதுக்குழு ட்ரம்புக்கு இந்த விருதை அறிவிக்க வேண்டும் என்ற விருப்பத்தை ஆரம்பத்தில் வெளியிட்ட போதும் அந்த விருப்பம் நிறைவேற முடியாத நிலையில்தான் நோபல் விருது வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவருக்கு அறிவிக்கப்பட்டதில் அமெரிக்க வெள்ளை மாளிகை கருத்து தெரிவித்தது. ஆனால் ட்ரம்ப் பின்னர் இந்த விடயத்தில் தான் அவருடன் பேசியதாகவும் நோபல் விருதாளர் தான் தான் அதற்கு தகுதியானவர் என கூறியதாகவும் ட்ரம்ப் குறிப்பிடுகிறார். அதாவது நோபல் பரிசு உண்மையில் ட்ரம்புக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என தற்போது நோபல் சமாதான பரிசை பெற்றவர் கூறியதாக ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். இறுதியாக பிரான்சின் அரசியல் நெருக்கடி நிலவரங்களின் மீது ஒரு பார்வையை பதித்தால், இந்த நெருக்கடிகளின் புதிய காட்சியாக பதவி விலகி அதே பிரதமரை மீண்டும் அரசு தலைவர் மக்ரன் நியமித்திருக்கின்றார். லெகோர்னு கடந்த திங்கட்கிழமை தனது 25 நாள் பதவியின் பின்னர் விலகிய நிலையில் 4 நாட்களுக்கு பின்னர் அவரையே மீண்டும் பிரதமராக மக்ரன் நியமித்திருக்கின்றார். நேற்று எலிசை மாளிகையில் கட்சிகளுடன் நடத்தப்பட்ட கூட்டத்தின் பின்னர் மக்ரன் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். 39 வயதான லெகோர்னு மக்ரனின் மிகவும் தீவிரமான விசுவாசி என்ற நிலையில் மக்ரன் அவரையே மீண்டும் பிரதமர் பொறுப்பில் அமர்த்தியிருக்கிறார். ஆனால் லெகோர்னோவுக்கு இன்னமும் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாததால் அவர் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்வரும் நாட்களில் முன்வைக்கப்படும் சாத்தியங்கள் வலுத்து வருகின்றன. இதற்கிடையே பிரான்சில் அதி குறைந்த கருத்து கணிப்பை பெற்ற ஒரு அரசு தலைவராக மக்ரன் மாறியிருக்கிறார். அவருக்கு 14% பிரெஞ்சு மக்கள் தான் ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அதிதீவிர வலதுசாரி கட்சி மக்ரனை தொடர்ந்து விமர்சித்து வருகின்றது. லெகோர்னோவை அரசு தலைவர் நியமித்தவை ஒரு மோசமான நகைச்சுவை என அதிதீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிள்மோ நேஷனல் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.